போக முடியாத நிலையில அது தடையா இருக்கும் பொழுது, அப்ப அந்த பெண் வீட்ட சாபம் வந்து ஒரு பெண் உடம்புக்குள்ள போய் தான் நீங்க வந்து அந்த நிலையில வந்து நீங்க இருந்து வெளியில வர முடியும் அப்படின்னு அந்த அம்மா உடம்புக்குள்ள அந்த ஐயா போய் இருந்து அவங்க முக்தி நிலை அடைஞ்சாங்க, சமாதி நிலை அடைஞ்சாங்க.
ஓகே ஓகே. ம். ஓ.
இப்போ இதை பற்றி வெங்கடேசன் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய புத்தகத்தில் எழுதுறாரு. அதாவது யார் வந்து யோகத்தில் முன்னேறி தவறி விழுகிறார்களோ அவர்கள் அடுத்த பிறவியிலாவது தொடர்ந்து முயற்சி செய்வார்கள் ஒன்று சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த மாதிரி பாதியில் விட்டவங்களுக்கு பேர் முமுஷுக்கள்னு பேர், முமுஷுன்னு பேர், முமுஷுன்னு சொல்லுவாங்க.
முழுசுக்கள் முசுக்கள்
அந்த முமுஷுக்கள் என்ன பண்ணும்னா, யார் தனிமையில் இருக்கிறானோ, இப்போ தனிமைன்னு என்ன தெரியுமா, வள்ளலார் சொல்கிற மாதிரி, அதாவது பசித்து,
அவங்களோட ஒத்த குணம் உள்ளவங்களா இருக்கணும்.
ஆமாம், நாங்கள் தனித்து தான் இருக்கணும், நாங்கள் யாரோட சேர மாட்டோம்.
அந்த பயிற்சி நிலைகள் மேல்நிலையில இருக்கணும். அவங்க எல்லா ஆன்மா கூடயும் போக மாட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட அவங்களோட ஒத்த ஆன்மாக்களா இருக்கணும் அவங்க.
அப்போ ஆக இந்த தனித்த அம்மையார் வந்து அவங்க தமிழ் ஆராய்ச்சி பண்ணுறாங்க, அருமையான சிந்தனை. இந்த மாதிரி சிந்தனையாளர்கள்லாம் சேரணும். இப்போ என் பொண்ணு கூட பிஹெச்டி பண்ணுறாங்க, அவங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் இந்த நீர் வெங்கடேசனுடைய நீர் மருத்துவத்தை ஆராய்ச்சி பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ இவங்க கூட வெங்கடேசனுடைய நீர் மருத்துவத்தை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அக்குவேர் ஆணையராக எழுதி வச்சுருக்காங்க. நான் கூட பார்த்துட்டு ஒரு சின்ன ஒரு குறியீடு வச்சுருக்கேன், ஒரு பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி நல்ல சிந்தனையாளர்கள் வந்து நம்ம நாட்டுக்கு தேவை. இப்போ தான் இந்த நீர் மருத்துவம் பரவிட்டு இருக்குது. இது வந்து தான் ஏழாம் அறிவுன்னு பேர். ஆக இந்த முமுஷுக்கள் என் ஆசிரியர் வந்து மரணம் அடைஞ்சிட்டார், ஏதோ ஒரு உணவு சாப்பிட்ருக்காரு. அவர் தான் இதை கண்டுபிடிச்சி கொடுத்தாரு,
அம்மா தண்ணி, அம்மா தண்ணி கொடுத்தோம்.
கண்டுபிடிச்சி கொடுத்தது. ஆக இந்த முமுஷுக்கள் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா,
இல்ல எனக்கு அந்த இருமல் தான் தனியா.
யார் யோகத்தில் முன்னேறுறாங்களோ
பீரி பாட்டு தான்
இல்ல இருமல் தான்.
அவங்க உடம்புல பூந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முன்னேறுவாங்க அப்படிங்கிறாங்க.
நீர் மருத்துவத்தை பேர் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆக யோக பயிற்சியில் உள்தூய்மை செய்கின்ற, அதாவது இயமம் நியமம் சொல்லக்கூடிய தூய்மை அருளும் சுருக்கம் புரை சேவை வாய்மை வளர்த்தலை மற்றவை காமம் களவு கொடை என காண்பவை நேமிரைந்து நியமத்தானுமேனு நியமத்தில் சொல்லுவார் திருமூலர். இப்போ சௌ சௌ சந்தோஷம் தபம் சுவாதி ஈஸ்வராய பிராணானி தான நியமா என்று 32வது பாடலில் சாதனை பாரத்தில் பதஞ்சலி சொல்லுவார்.
என்ன இது?
இதெல்லாம் வந்து தான் அந்த நியமம் வேறு.
இது அப்பா அவங்க படிச்ச புத்தகத்துல உள்ளதுதான்.
அந்த நியமத்தில் தவற விட்டவர்கள் யார் நியமத்தில் முன்னேறுகிறார்களோ அவர்கள் உடலில் பூந்து அவங்களுக்கு இந்த விடுதலைக்கு வழி சொல்லுவாங்கன்னு மெய்யியல் நூல் சொல்லுகிறது.
உள்ளத்தின் வீழ்ச்சியா?
அதை பற்றி தான் இப்போ இவர் ஆசிரியர், அவங்களும் ஆசிரியர், நானும் நீர் மருத்துவத்தை சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர். இப்போ என் பொண்ணை வந்து நான் சொல்லிகிட்டே இருக்கேன். பொண்ணு வந்து தமிழ்துறை பேராசிரியராக எஸ்ஆர்சி சீதா ராமசாமி கல்லூரி, புகழ்பெற்ற கல்லூரி, சென்னை சத்திரம் பேருந்து நிலையத்து பக்கத்தில் இருக்கிற எஸ்ஆர்சி கல்லூரியில் பேராசிரியர் இருக்காங்க. அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். அவங்களும் எதிர்காலத்தில் இவங்கெல்லாம் சேர்ந்து உலகத்துக்கு நல்ல விடுதலை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். வெங்கடேசனுடைய கல்வி பரவி உலகத்துக்கு நல்ல வழி காட்டுமாறு நான் விரும்புகிறேன். மறுபடியும் உங்கள்கிட்ட தொடர்ந்து பேசுகிறேன். நன்றி.